கனடாவின் வெஸ்ட்ஜெட் விமானத்தில் ரெஜினாவிலிருந்து புவேர்ட்டோ வல்லார்ட்டாவிற்கு பயணித்த பயணிகள் தங்கள் பொருட்கள் மெக்சிகோவிற்கு வந்து சேரவில்லை என தெரிவித்துள்ளனர். பலர் தங்கள் பைகள் இல்லாமல் பல நாட்களாக அங்கு காத்திருக்கிறார்கள். சில பயணிகள் இந்த பிரச்சினை வாரத்தின் தொடக்கத்தில் நடந்ததாக கூறுகின்றனர். ஜனவரி மூன்றாம் திகதி பயணித்த குறித்த விமானத்தில் சுமார் நூற்று எண்பது பயணிகள் இருந்துள்ளனர். அதில் கேரி ஃப்ரோட்சல் என்ற ஒரு பயணியும் அவரது மனைவியும் இருந்துள்ளனர். அவர்களின் பொதிகள் மற்றும் கோல்ஃப் கிளப்புகள் இன்னும் மெக்சிகோவிற்கு வந்தடையவில்லை. ஏர்டேக்குகளை பயன்படுத்தி ரெஜினா, கால்கரி மற்றும் புவேர்ட்டோ வல்லார்ட்டா உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் தங்கள் பைகள் பரவி இருப்பதை கண்டறிந்துள்ளார். ஏனைய பயணிகளும் இதுபோன்ற பிரச்சினைகளை பகிர்ந்து கொண்டனர். உடைகள், கழிப்பறை பொருட்கள், மருந்து மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் போன்ற பொருட்கள் காணாமல் போன பைகளில் இருந்ததாக பலர் அத்தியாவசிய பொருட்களை மீண்டும் வாங்க வேண்டியிருந்தது. உடைகள், கழிப்பறை பொருட்கள், மருந்து மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் காணாமல் போன பைகளில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பலர் அத்தியாவசிய பொருட்களை மீண்டும் கொள்வனவு செய்துள்ளனர். இந்த நிலையில் அதிகப்படியான பொதிகள், எடை வரம்புகள் மற்றும் ஓடுபாதை நிலைமைகள் காரணமாக இந்த பிரச்சினை ஏற்பட்டதாக வெஸ்ட்ஜெட் தெரிவித்துள்ளது. நடந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்பதோடு பொதிகளை விரைவில் மெக்சிகோவுக்கு அனுப்ப உள்ளதாகவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இவ்வாறிருக்க பயணிகள் கோரிக்கைகளை சமர்ப்பித்தவுடன் அவர்களது நட்ட ஈட்டை விமான நிறுவனங்கள் ஈடுகட்ட வேண்டுமென பயண நிபுணர்கள் கூறியுள்ளனர்.